நினைத்தேன் வந்த சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எழிலுக்கும் தெரியாமல் அவங்க வீசி போட்ட தாலி அது சுடர் கழுத்தில் போய் விழுந்துருச்சு. தாலி கட்டிட்டாங்க. அதை ஐயரும் அதை கழட்ட வேண்டாம்னு சொல்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடந்ததுன்னு சுவாரஸ்யமாக இருக்குது, பார்க்கலாம். பாட்டி எழிலுக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த வீட்டில் பரிகாரம் நடத்தணும்ப்பா, ஜோசியரை கூட்டிகிட்டு வந்து அதுக்கு நாலு நட்சத்திரம் பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணி முடிச்சிடலாங்கிறாங்க. இனிமேலாவது அடுத்தடுத்து இந்த வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்ப்பாங்கிறாங்க.
அம்மா
நீங்கள் எங்கே வந்து நிற்கிறீங்கன்னு எனக்கு புரியுதுங்கிறாங்க. எப்பா நான் சொல்ல வந்தது கல்யாணம் மட்டும் இல்லை, பசங்களோட எதிர்காலம் இருக்குப்பா, அதிலும் இது நல்ல விஷயங்கள்ல அடங்குது. சரிம்மா, குழந்தைங்களோட எதிர்காலம்னு வேற சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் பூஜையை ஆரம்பிங்கன்னு சொல்லிடுறாங்க எழில். அந்த பூஜையை நீ தான்ப்பா செய்யணும்னு பாட்டி சொல்கிறாங்க. நீ பார்த்து மனசு வச்சு அந்த பூஜையை சிறப்பாக செஞ்சு கொடுக்கணுங்கிறாங்க பாட்டி. அதுக்கு சரிங்கிறாங்க எழில். அப்பாடா, எழில் சம்மதிக்க வைக்கிறது கஷ்டமோன்னு நினச்சேன், பரவாயில்ல, அவனே ஈஸியாக சுலபமாக சொல்லிட்டான், இதுவே எனக்கு திருப்தி. சுடர் நீயும் கூட மாட இருந்து கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்கிறாங்க பாட்டி. சரி பாட்டி, எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கம்மாங்கிறாங்க.
இந்த
பூஜை செஞ்சு முடிச்சா நிச்சயமாக இந்த வீட்டில் நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ எழிலோட கல்யாணமாக தான் இருக்கும். எழிலுக்கு பக்கத்தில் நான் தான் மணப்பொண்ணா உட்கார போகிறேன். அதனால நம்ம இந்த வீட்டில் ரொம்ப அக்கறை எடுத்து செஞ்சோம்னா தான் இந்த வீட்டில் நம்ம உரிமையோட மணப்பொண்ணா உட்கார முடியும்னு நினச்சிக்கிட்டு மனோகரியும் கூட மாட ஹெல்ப் பண்ணுறாங்க. ராமையா, சுடர், மனோகரி எல்லாருமே அறக்க பறக்க அங்கே இருக்கிற ஒவ்வொரு வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. ஐயர் வர நேரம் ஆயிடுச்சு, வர்றாங்களான்னு ஃபோன் பண்ணி கேளுங்கிறாங்க. வந்துக்கிட்டே இருக்காருன்னு இப்படிதாம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அவர் வரதுக்குள்ளே எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டோன்னா வந்ததும் பூஜை ஆரம்பிச்சிடலான்னு ரெடி ஆகுறாங்க.
சுடர் நீ பஸ்
பசங்களை ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்த்துட்டு வா, நான் போய் எழில பார்த்துட்டு வரேன்ட்டு பாட்டி வராங்க. அப்போ எழில் ரெடியாகி வந்துட்டு இருக்காங்க. புது மாப்பிள்ளை மாதிரி நல்லா பட்டு வேஷ்டி பட்டு சட்டை துண்டோடு வந்துட்டு இருக்காரு.
ஐ
ஐயர் வந்ததும் ஓமம் வச்சுட்டாங்க. வந்ததுமே சரி அவங்கள வர சொல்லுங்கன்னு சொல்றாங்க. எழில் வந்து உட்கார்றாரு.
ஐ
ஐயர் சொல்ல சொல்ல பின்னாடியே எழிலும் அவங்க மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜை பண்ணும்போது இந்துவோட ஃபோட்டோவையும் வச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி உதிரிப்பூ போட்டிருக்காங்க. அதில் தாலியை வச்சு தான் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. எழில்கிட்ட பூக்கூடையை கொடுக்குறாங்க. இதை அப்படியே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, இந்த பூக்களை தூவி நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. எழிலும் அந்த பூக்கூடையை எடுத்துட்டு மாடிக்கு போறாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்க, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க சுடர் வெளியில வந்துட்டாங்க. குழந்தைங்கெல்லாம் வெளியில விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் போய் கூட்டிட்டு வா சுடர் அப்படின்னு சொன்னதுமே பாட்டி சொல்றாங்க. சுடரும் சரி குழந்தைகளை கூட்டிட்டு வரலான்னு வெளியில வராங்க. அவங்க எல்லாரும் கார்டன்ல விளையாடிட்டு இருக்கிறாங்க. வாங்க வா, உங்களை எல்லாரும் பாட்டி கூப்பிடுறாங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இல்ல இல்ல எங்களுக்கு அங்க வந்தா போர் அடிக்குது சுடர், நாங்க வரலங்கிறாங்க. கொஞ்ச நேரம் தானே, நீங்க சாமியை கும்பிட்டு திரும்ப வந்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இங்க இருந்தா ஜாலியா இருக்கு, அங்க வந்தா ரொம்ப கப்புன்னு புகையா இருக்குது, அந்த புகை மூட்டத்துக்குள்ள உட்காந்துருக்கவே முடியாது, நாங்க கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருந்துட்டு வரோமே போ சுடருங்கிறாங்க.
சுடர்
அச்சோ சாமி கும்பிட்டு வந்துடலாம், பாட்டி கூப்பிடுறாங்க, கண்டிப்பா நீங்க வந்துதான் ஆகணும், கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் வந்துடலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க சுடர். சரி போ, நீ எப்படி இருந்தாலும் எங்களை விட மாட்டேன், நாங்களும் வரோம் போ அப்படின்னு சொல்லி வராங்க. அப்பதான் எழில் மாடியிலிருந்து அப்படி பூக்களோட ஒன்றா தூவி வீசிட்டு இருக்கும்போது அது தாலியும் அவங்க கையில இருந்து அப்படியே சுடர் கழுத்துல விழுந்துருது. சுடர் வந்துட்டு இருக்கும்போது அவங்க கழுத்துல விழுந்த தாலி அவங்களுக்கே தெரியாம என்னடா இது அப்படின்னு குமிஞ்சு பாக்குறாங்க. அவங்க கழுத்துல தாலி தொங்குது.
ஐ
ஐயர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியில வந்தவங்க உள்ள வரும்போது சுடர் கழுத்துல தாலி விழுந்ததை பாத்துடுறாங்க. இந்த தாலியை நீ கழட்டாதமாங்கிறாங்க. சுடருக்கு ஒண்ணுமே புரியல. சார் தெரியாம விழுந்த தாலிங்கிறாங்க.
பரவாயில்லம்மா, அது இருக்கட்டும், ஏதோ ஒரு அர்த்தத்துலையும் காரணத்துலையும் தான் அது உன் கழுத்தில் விழுந்திருக்குங்கிறாங்க.
விதியை
யாராலுமே மாற்ற முடியாது. இது உன் கழுத்தில் இந்த தாலி ஏறி இருக்குதுன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது, இதை நீ கழட்டக்கூடாதுங்கிறாங்க. சார் இதை கழட்டலைன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். அவர் விருப்பப்பட்டாலும் ஒன்று என் கழுத்தில் தாலி கட்டலையே, தெரியாமல் விழுந்த தாலி தான்னு சுடர் ஏதோ சாக்கு போக்கு சொல்கிறாங்க. ஐயர் அதை கழட்ட விட மாட்டேங்கிறாங்க. தெரிஞ்சு போட்டாவோ தெரியாமல் போட்டாவோ எப்படியோ எழில் கையால் நீ தாலி வாங்கிட்ட, இதை கழட்டினா அவருக்கு தாமா ஆபத்து, இது நல்லதோ கெட்டதோ இதை இப்போதைக்கு நீ கழட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஐயர். தோஷத்தை கழிக்கிறதுக்காக செஞ்ச இந்த பூஜையில் ஒரு நல்லதும் நடந்திருக்கு, அது அவருக்கு நன்மை தான் உனக்கு நன்மை தான், இதை நீ ஏற்றுக்கத்தான் வேணுங்கிறாங்க ஐயர். அப்படி இல்லைன்னா மறுபடியும் அவர் ஒரு கஷ்டத்துக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும், அது உனக்கு பரவாயில்லையான்னு கேட்குறாங்க ஐயர். காலம் வரும்போது இதுக்கு ஒரு விடை கிடைக்கும், நீ அது வரைக்கும் பொறுமையாக இருன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சுடரும் இதை சொல்ல விஷயத்தை பாட்டிக்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு தாலி எடுத்து பார்த்து யோசிச்சுட்டே இருக்காங்க.
இந்த
இதே மாதிரி தாலி தானே நம்ம கையிலையும் கிடைச்சிருக்கு, இதுவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்கே, ஆனால் இதுக்கு என்னதான் விடைன்னு ஒன்றுமே புரியலையே, இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு விடை கிடைக்குமா அப்படின்னு சுடர் யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் வர எபிசோடில் பார்க்கலாம்.